திரைப்பிரபலங்கள் பிரிவதென்றால் சேர்ந்து தான் தங்கள் பிரிவை அறிவிப்பார்கள். jayam ravi விஷயத்தில் இவர் மட்டுமே தனியாக முடிவெடுத்து பிரிவை அறிவித்திருக்கிறார். ஆனால் குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழ ரவியிடம் சமாதானம் பேச பலமுறை முயற்சித்தும் jayam ravi ஏற்கவில்லை. தன்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று தற்போது கோவாவில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக jayam ravi பிரிவுக்கு பலரும் பலவிதமான காரணம் கூறி வரும் நிலையில் jayam ravi aarthi பிரிவுக்கு பிரபல பாடகிதான் காரணம் என்று இணையத்தில் செய்தி வெளியாகி வருகிறது. ஒரு சில தமிழ் படங்கள் ஆல்பங்களிலும் பாடியவர் பப்புகளில் பாடும்போது ஜெயம் ரவிக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ஜெயம் ரவியுடன் கோவாவில் காரில் சென்றதாகவும் காரில் போடப்பட்டிருக்கும் டென்ஸ் அளவை விட இவர் அதிகமாக போட்டிருப்பதாகவும் ஓவர் ஸ்பீடில் கோவாவில் கார் ஓட்டியதற்காகவும் கோவா போலீசாரிடம் ஃபைன் கட்டியிருக்கிறார். திருமண நாளில் வேறொரு பெண்ணுடன் காரில் சென்றதால் இவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு aarthi புகைப்படங்களை இன்ஸ்டாவிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் கோவாவில் இருப்பதாக கேள்விப்பட்டு aarthi சமாதானம் பேச முற்பட்ட போது jayam ravi கோவா ஹோட்டலையும் காலி செய்துவிட்டு கிளம்பிவிட்டாராம். jayam ravi விளக்கம் சொன்னாலோ அல்லது சமாதானத்திற்கு முற்பட்டால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு விரைவில் முடிவு ஏற்படும். மேலும் இந்த பிரச்சினை சம்பந்தமாக jayam ravi குடும்பத்திலிருந்து யாரும் எந்த விளக்கமும் இதுவரை கொடுக்கவில்லை. குழந்தைகளின் எதிர்காலத்தை கருதி ஜெயம் ரவியை ஆர்த்தியுடன் சேர்த்து வைக்க aarthi அம்மா ரவியின் குடும்பத்தினருடன் பேசி வருகிறாராம்.